உச்சநீதிமன்றம் பாஜக அரசாங்கத்திற்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இந்த நோட்டீஸை பார்த்து பாஜக அரசாங்கம் பயந்திருக்கிறார்கள்னு சொல்லலாம். ஏன் பயந்தாங்க, எதற்காக பயந்தாங்க? இது மட்டும் இல்லாம ஒயர் பத்திரிக்கை பாஜக அரசாங்கம் செய்ததை பற்றி ஃபுல் டீட்டெயிலான ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த கட்டுரைக்கும் உச்சநீதிமன்றம் அனுப்பியிருந்த நோட்டீஸ்க்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கா? இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. இது அரசியலுக்கெல்லாம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. உச்சநீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் ஜாய்மல்யா பாக்சி இவங்க முன்னாடி ஒரு பெட்டிஷனை போட்டிருக்கிறாங்க. இந்த பெட்டிஷனை போட்டவர் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோமேனால் வழக்கறிஞர், அதாவது அட்வொகேட் அஸ்வின் குமார் உபாத்யா அவர்கள் தான் இந்த பெட்டிஷனை போட்டிருக்கிறார். இந்த பெட்டிஷன் எதற்காக போட்டாங்க, என்ன காரணம், இதனால தான் உச்சநீதிமன்றம் பாஜக அரசாங்கத்துக்கு நோட்டீஸ் அனுப்புனாங்களா, இந்த நோட்டீஸை பார்த்து பாஜக அரசாங்கம் பயந்திருக்கிறார்களா, இல்லை பாஜக அரசாங்கத்திற்கு இந்த நோட்டீஸ் நெருக்கடியா, இதெல்லாம் ஒரு கேள்வியா இருக்குது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை வேணும்னா இந்த வீடியோவை நம்ம ஃபுல்லாக பார்க்கணும். அப்பதான் அதற்கான பதில்கள் தெரியும்னு சொல்லலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள், அதில் 90% கட்சிகள் கருப்பு பணத்தெல்லாம் வெள்ளை பணமாக மாற்றுகிறார்கள். அதில் மிகப்பெரிய கரப்ஷன் நடக்குது. இதை முறைப்படுத்த ஒரு சட்டம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அட்வொகேட் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் முன்னாடி பெட்டிஷன் போட்டிருக்கிறாங்க. இந்த பெட்டிஷன் சார்ந்தான் பாஜக அரசாங்கத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. சரி, இந்த பெட்டிஷன் போடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த ஜூலை 13ஆம் தேதி இந்தியன் சோசியல் பார்ட்டி அப்படிங்கிற கட்சி, அதுக்கப்புறம் யுவ பாரத் ஆத்ம நிர்பாதல், இதெல்லாம் லெட்டர் பேடு கட்சின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் தேர்தலில் போட்டிடுறாங்களான்னா இல்லை. ஆனா இந்த கட்சிகள்கிட்ட இருந்து 500 கோடி சிக்கி இருக்குது. இது மட்டும் இல்லாம கடந்த ஆகஸ்ட் 12 அன்னைக்கு நேஷனல் சமாஜ் பார்ட்டி இந்த கட்சிக்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 270 கோடி சிக்கி இருக்குது. இதுல சின்ன கட்சிகள், அதுவும் லெட்டர் பேட் கட்சிகள்ங்கிறாங்க, தேர்தலையே சந்திக்காத கட்சிகள்னு சொல்றாங்க. இந்த கட்சிகள்கிட்ட எப்படி பணம் வந்தது? ஒருவேளை இவங்க வாங்கிட்டு வேறொருவருக்கு மாத்தி விடுறாங்களா அப்படிங்கிற சந்தேகம்லாம் எழும்பியிருக்கு. இதனாலதான் உச்ச நீதிமன்றத்தில் பெட்டிஷனை போட்டிருக்கிறாங்க. இது மாதிரி சின்ன கட்சிகள்கிட்டே இவ்வளவு பணம் வருது, எங்கிருந்து வருது, எதனால வருது, யாருக்கு போகுது அப்படிங்கிறது தெரியல. இதை முறைப்படுத்த ஒரு சட்டம் வேணும் அப்படிங்கிறாங்க. இதே மாதிரிதான் 5 குஜராத்தில் இருக்கக்கூடிய 5 சின்ன கட்சிகள்கிட்ட இருந்து நாம பார்த்தோம். தேர்தல் செலவுல கம்மியாக காட்டிட்டு ஆனால் அவங்க கட்சிகள் பெறப்பட்ட தொகை வந்து கிட்டத்தட்ட கோடி கணக்கில் இருந்துச்சு. இப்படியாக அந்த கட்சிகளுடைய பேரே தெரியாமல் இருக்குது. ஆனால் அந்த கட்சிகள்கிட்ட எப்படி பணம் வருது, இதெல்லாம் யார் கொடுக்குறாங்க, இல்லை கொடுத்து தேர்தலுக்காக பயன்படுத்துகிறாங்களா, இது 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 போன்ற கேள்விகள்லாம் இப்போ மக்கள் மத்தியில் எழும்பியிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இது சட்டப்படி என்னன்னா, ஒரு 20,000 ரூபா பணம் வாங்கியிருந்தாலுமே கூட எதுக்காக வாங்கினாங்க, யார் கொடுத்தாங்க அப்படிங்கிற டாக்குமெண்ட்லாம் சமர்ப்பணம் பண்ணணும். ஆனால் கோடி கோடியாக பணம் வாங்குறாங்க, கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுறாங்க. இதற்கான டாக்குமெண்ட்ஸ்லாம், அதாவது டாக்குமெண்ட்ல வந்து குறிப்பிட்ட தொகையை மட்டும் காட்டிட்டு பின்னாடி இவ்வளோ தொகை வருவதற்கான காரணம் என்ன, இதை முறைப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் உச்ச நீதிமன்றத்துடைய வாதமாக இருக்குது. மோடி அரசாங்கம் வந்த பிறகு 2018 தேர்தல் பத்திரம் நடைமுறையை கொண்டு வராங்க. கொண்டு வந்த பிறகு கார்ப்பரேட் கம்பெனிஸ் கிட்ட இருந்து பல்லாயிரம் கோடிக்கணக்கான வசூலிப்புது தேர்தலுக்காக. இது மட்டும் இல்லாமல் தேர்தல் பத்திரத்தில் அது 12,000 கோடி, அது ஒரு தனி. ஆனால் கார்ப்பரேட் கம்பெனி கிட்ட மட்டும் கிட்டத்தட்ட நிறைய வசூலிக்கிறாங்க. அதான் முன்னாடி இருந்த நீதிபதி சந்திரசூட் அவர்களும் இதெல்லாம் இல்லீகல் அப்படின்னு ஒரு மாதிரி தடுத்து நிறுத்தினார். அதை தாண்டியும் இன்னும் நடந்துட்டு இருக்குது. இதனால தான் டைரக்டா பாஜக அரசாங்கத்துக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க. அந்த நோட்டீஸை பார்த்து பயந்துட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா அதனுடைய முழு விபரத்தை நம்ம பார்த்தோம்னா, ஒயர் பத்திரிகை மிக தெளிவான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அதாவது 2014லேருந்து 2024 கடந்த 10 ஆண்டுகளில் மட்டும் பாஜக அரசாங்கம் நிதியாக 14,663 கோடி ரூபாய் நன்கொடையாக வசூலித்திருக்கிறாங்க. பெரும்பாலும் கார்ப்பரேட் கம்பெனிகிட்ட இருந்து வசூலித்திருக்கிறாங்க. தேர்தல் பத்திர நடைமுறையில் அதில் எவ்வளோ வசூலிச்சாங்கன்னு தெரியல. ஆனால் இவங்க கணக்கு காட்டுனது இவ்வளோதான். தேர்தலுக்காக அவங்க ஆஃபீஸ் கட்டுறது, இந்தியாவில் ஆஃபீஸ் கட்டுறது, மாநிலங்கள் ஆஃபீஸ் கட்டுறது, மாவட்டங்கள் ஆஃபீஸ் கட்டுறதுன்னு கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் அதிகமான கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த பணம்லாம் எப்படி வந்தது அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை முன்வைக்கும் விதமாகத்தான் அந்த கட்டுரை இருக்குது. நட்டா கூட இதுக்கு முன்னாடி பேசியிருந்தார். என்னன்னா, இந்தியா முழுவதும் 887 ஆஃபீஸ் பாஜக ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறோம், அதில் கிட்டத்தட்ட 290 ஆஃபீஸ்க்கு கட்டட வேலையெல்லாம் முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. அப்போ இந்தியா முழுவதும் வெறுமனே அவங்களோட பில்டிங்ஸ் கட்டுறதுக்கு மட்டும் செலவு பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எங்கேருந்து பணம் வந்தது? இதுதான் முக்கியமான கேள்வியாக இருக்குது. கிருஷ்ணகிரியில் ஆஃபீஸ் கட்டியிருந்தாங்க. அதாவது பெரிய ஐடி கம்பெனியில் இருக்கும் இல்லையா, நல்ல டெக்னாலஜிக்கல் வசதியோடு, பார்க்கிங் வசதியோடு, பல வசதிகளோடு இந்த கிருஷ்ணகிரியில் மட்டும் அவ்வளோ பெரிய ஆஃபீஸை கட்டியிருந்தாங்க. இதே மாதிரி தான் மாவட்டத்துக்கு கட்டியிருக்கிறாங்க, மாநிலத்துக்கெல்லாம் கட்டியிருக்கிறாங்க, இந்தியாவுக்குன்னே தனியாக கட்டியிருக்கிறாங்க. அப்போ இவங்க கார்பரேட் கம்பெனிஸ்கிட்ட இருந்து வெறுமனே 14,000 கோடி தான் வசூலித்ததை சொல்கிறாங்களே, இந்த கட்டடங்கள், அதாவது நிலம் வாங்கி அந்த நிலத்துக்கு தனி காசு கொடுத்து கட்டடத்துக்கு தனி காசு கொடுத்து கட்டுறதுக்கான காசுகள்லாம் எங்கிருந்து வந்துச்சு? கிட்டத்தட்ட மினிமம் செலவாக ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு மினிமம் செலவாக 4லிருந்து 5 கோடிகள் ரூபாய் வரைக்கும் ஆகியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் 2018 பாஜகவுடைய புதிய ஆஃபீஸ் நியூ டெல்லியில் கட்டினாங்க. கிட்டத்தட்ட 1,70,000 ஸ்கொயர் ஃபீட்டில் அந்த கட்டடத்தை கட்டியிருந்தாங்க. அந்த கட்டடத்தோட பேர் கூட என்னன்னா தீன் தயாள் உபாத்யா மார்ச் அப்படிங்கிற ஒரு பேரில் கட்டியிருந்தாங்க. அந்த கட்டடத்துக்கே கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டதுன்னு தரவுகள் சொல்கிறாங்க. அதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் கட்டியிருக்கிறாங்க 100 கோடி ரூபாய் கிட்ட. அஸ்ஸாமு, மேகாலயா இந்த மாதிரியான பல்வேறு மாநிலங்களில் கட்டடங்கள் கட்டியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு கட்டடத்துக்கே 25 கோடியிலிருந்து 100 கோடி ரூபாய் வரைக்கும் செலவு செய்யப்பட்டிருக்கும்னு தரவுகள் சொல்கிறாங்க. பாஜக வந்து ஒவ்வொரு மாநிலத்துக்கு கட்டடம், மாவட்டத்துக்கு கட்டடம், இந்தியாவுக்கு கட்டடம், கிட்டத்தட்ட மாவட்டத்துக்கு மட்டுமே உயர் பத்திரிக்கை மினிமமாக இவ்வளோ செலவாயிருக்குன்னு ஒரு அமௌண்ட் சொல்கிறாங்க. 2661 கோடி கிட்ட செலவாயிருக்கும். மற்ற பில்டிங்களுக்கெல்லாம் 900 கோடி கிட்ட செலவாயிருக்கும். இப்போ பில்டிங் கட்டுறதுக்கு மட்டுமே 4000 கோடி கிட்ட செலவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் வசூலித்ததே 14,000 கோடின்னு தான் சொல்கிறாங்க. இதில் வேற தேர்தல் வேற நடத்தியிருக்கிறாங்க. எப்படி, அதாவது இவங்க மக்கள் முன்னாடி கணக்கு காட்டுறது 14,000 கோடி தான். ஆனால் இவங்க கட்டடங்களுக்கே எவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறாங்க, தேர்தலுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விகளை முன்வைக்கும் விதமாகத்தான் இந்த கட்டுரை இருக்குது. அதாவது இந்தியாவிலேயே தேர்தலுக்காக செலவு செய்யப்பட்ட பணம் 1,35,000 கோடிங்கிறாங்க. அதுல 45% பாஜக மட்டுமே செலவு பண்ணியிருக்குதுங்கிறாங்க. 2019 நடந்த எலெக்ஷன்லையுமே 60,000 கோடி கிட்ட செலவு பண்ணியிருக்காங்க. அதில் 50% பாஜக அரசாங்கம் செலவு பண்ணியிருக்குதுங்கிறாங்க. அப்போ இவங்க கொடுத்த டேட்டா படி, அஃபிஷியலாக கொடுத்த டேட்டா படி 14,000 கோடி வசூலிப்பது. ஆனால் இவங்க சொன்ன 1 லட்சத்துக்கும் இவங்க கம்பெனிஸ் கிட்டேருந்து வசூலித்தது 14,000 கோடி கிட்ட தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க கட்டடங்களுக்கு, இவங்க தேர்தல் செலவுக்கே கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் அதிகமான கோடிகள் செலவு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு எங்கிருந்து பணம் வந்ததுன்னு உயர் பத்திரிகை கேள்விகள் கேட்கிறது அல்லவா? ஆனால் இப்போ 2 நீதிபதிகள் ஜாய்மல்யா பாக்சி அண்ட் சூரியகாந்த் அவர்கள் முன்னாடி ஒரு பெட்டிஷன் வந்திருக்கு. சின்ன சின்ன கட்சிகள்கிட்டயே இவ்வளோ பணம் வரும்போது இப்போ பெரிய கட்சிகள்கிட்ட எவ்வளோ வரும், அதை முறைப்படுத்த சட்டம் கொண்டு வரணும்னு பெட்டிஷனை போட்டிருக்கிறாங்க. இந்த பெட்டிஷனை தான் நோட்டீஸாக பாஜக அரசாங்கத்துக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அப்போ முதல்ல வசமாக சிக்க போகிறது யார்? சின்ன கட்சிகளா இல்லை பாஜக பாஜக மாதிரியான பெரிய கட்சியா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் கேள்வியும் எழும்பியிருக்கு. சின்ன கட்சிக்கிட்டே இவ்வளோ பணம்னா பாஜக கட்சிக்கிட்டே இவ்வளோ பணம் வந்திருக்குதே, கட்டடத்துக்கு இவ்வளோ கட்டியிருக்காங்க, தேர்தலுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க, எங்கிருந்து வந்தது, எங்கிருந்து போனது, கருப்பு பணம் வெள்ளை பணமாக மாற்றப்பட்டிருக்கிறதா, இதற்கான எந்த டாக்குமெண்ட்ஸுமே இல்லாத தருணத்தில் தான் இப்போ இவங்க இருக்கிறாங்க. இதனால தான் பாஜக இப்போ பயத்தில் இருக்கிறார்கள். இரண்டு நீதிபதிகளோட இந்த அதிரடி நோட்டீஸ்னால பயத்தில் இருக்கிறாங்கங்கிற தகவல் வெளியே இருக்குது. இந்த தகவலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுப்பாங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்ன.